வணக்கம். நம்ம ஆதிபகவன் சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்பப்ப கமெண்ட்ஸ் கொடுத்தா நல்லா இருக்கும்ல.
இந்த இணைய வழி தத்துவ வகுப்பில் இணைந்துள்ள அனைத்து நல்பபியர்களுக்கும் எனது பணிவான வணக்கங்களை கூறி இந்த நிகழ்ச்சிக்கு வரவேற்புரையை துவங்குகிறேன். ஆம், இது இந்த டெக்னாலஜியோட ஒரு நமக்கு கிடைத்த ஒரு பெரிய வரப்பிரசாதம். இந்த தத்துவ உரைகளும் அற உரைகளும் நம்முடைய வீடு தேடி வரக்கூடிய ஒரு அந்த ஒரு சிறப்பான ஒரு அனுபவத்தை நாம் பெற்று வருகிறோம் தொடர்ந்து. அந்த வகையிலே இன்று இந்த தத்துவ உரையினுடைய ஐந்தாவது பகுதியினை நம்முடைய சாஸ்திரியார் அவர்கள் இன்று நமக்கு வழங்க உள்ளார்கள். ஏற்கனவே நான்கு பகுதியினை நாம் கேட்டும் ப பயனுற்றோம். அந்த வகையிலே இன்றைய தத்துவ உரையின் பகுதி ஐந்தாவது பகுதியினை கேட்க நாம் அனைவரும் ஆவலாக உள்ளோம். இந்த நிகழ்ச்சிக்கு முதன் முதலாக உரையாசிரியர் இந்த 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 உரையினுடைய நாயகர் திருமிகு ஜெயராஜன் சாஸ்திரியார் அவர்களை உங்கள் அனைவரின் சார்பிலும் வரவேற்று மகிழ்கிறேன். அவர் சமீபத்தில் கூட ஜனவாணி சேவை என்ற அந்த உயரிய விருதினை அவருடைய ஆன்ம நலத்தினை பெருக்குகின்ற அந்த சேவைக்காக, அற உரையினை பரப்புகின்ற அந்த சேவைக்காக இந்த ஜனவாணி சேவை என்ற விருது வழங்கி கௌரவிக்கப்பட்டார். அவருக்கு உங்கள் அனைவரின் சார்பில் மீண்டும் ஒரு முறை நம்மளுடைய பாராட்டுக்களையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொண்டு இந்த அவருடைய உங்களுடைய பயணம் தொடர்ந்து வெற்றி அடையட்டும் என்று வாழ்த்தி உங்களை இன்றைய உரைக்கு, இன்றைய வகுப்பிற்கு வருக வருக என்று முதற்கண் வரவேற்று மகிழ்கிறேன். இன்றைய நிகழ்ச்சியில் ஆசன் சகோதரன் மகராசன் சொன்னது போல ஆபத் பாந்தவனாக இறைவணக்கம் பாடி ஆஹ் அனைவரையும் ஆன்ம நலனில் ஆழ்த்திய திருவண்ணாமலை வாழ் சகோதரிகள் திருமதி கலைவாணி மற்றும் திருமதி தர்மதேவி அவர்களை வரவேற்று மகிழ்கிறேன். இந்த கூட்டத்திற்கு இந்த இந்த இணையவழி உரைக்கு இணைந்துள்ள அனைத்து நல்பவ்யர்களையும் வருக வருக என்று வரவேற்று இந்த உரையினை கேட்டு பயன்பெற நாம் அனைவரும் ஆவலாம் உள்ளோம் என்று தெரிவித்துக் கொள்கிறேன். இறுதியாக நன்றியுரையினை வழங்க உள்ள சகோதரி திருமதி சாந்தி சுகுமாரன் அவர்களையும் வரவேற்று மகிழ்கிறேன். இந்த மொத்த நிகழ்ச்சிக்கும் முத்தாய்ப்பாக இந்த ஆதிபகவன் குழு குழுவினை நிறுவி மென்மேலும் புதிய புதிய படைப்புகளை உருவாக்க நம் நம்மெல்லாம் தூண் நமக்கு போதித்து நம்மளை எழுத வைத்து நம்மை இந்த தமிழ் புலமையையும் அதோடு அறத்தையும் சேர்த்து இங்க பயணிக்கின்ற இந்த ஒரு அருமையான வாய்ப்பினை வழங்கி நம்மை உற்சாகப்படுத்தி நடத்தி கொண்டிருக்கின்ற சகோதரர் ஆசான் கவிராசன் மகாராசன் அவர்களை வருக வருக என்று வரவேற்று உங்கள் அனைவரோடு இந்த உரையினை கேட்க ஆவலாக உள்ளேன் என்று கூறி, இந்த உரையின் மூலமாக, இந்த நல் உரையின் மூலமாக நம் நெஞ்சிலே நல் தீபம் எரியட்டும், அதன் மூலம் நற்காட்சி மலரட்டும் என்று கூறி வாய்ப்பிற்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன்.
இது மாதிரி தொடர்ந்து பயனுள்ள வீடியோக்களை கண்டுகளிக்கிறதுக்கு நம்ம ஆதிபகவன் புலனக்குழுவை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட்ஸும் பண்ணுங்க.
நன்றி, வணக்கம்.